இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு இருபது. இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். Revelation chapter twenty-two verse twenty. He who testifies to these things says, Surely I am coming quickly. Amen. Even so, come Lord Jesus. Amen. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாய், மீட்கும்படியாய், ஒவ்வொருவருக்கும் அவர் நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய் இந்த உலகத்திற்கு வந்து வாழ்ந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து பிதாவினுடைய வலது பாரிசத்துல அவர் வீற்றிருக்கிறார். இனி அவர் மீண்டுமாய் இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். நம் ஒவ்வொருவரையும் அவரோடு கூட நித்திய காலமாய் வாழும்படியாய் நம்மை எடுத்து செல்ல செல்ல போகிற ராஜாதி ராஜாவாய் அவர் வரப்போகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்காக நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஒருவேளை அநேகர் நினைக்கலாம், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் சொன்னார், இன்னும் வரவில்லை என்று. வேதம் சொல்கிறது ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பதுல, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறாராம். ஆமேன். நாம் ஒவ்வொருவரும் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், பரலோகத்துல அவரோடு கூட வாழும்படியாய் இயேசு கிறிஸ்து பொறுமையாய் கிருபையின் நாட்களை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். நாம் இந்த நாட்களில நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் கீழ்ப்படிந்து நாம் நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். வேதம் சொல்கிறது, அவருடைய வருகைக்கு அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாய் நாம் விழித்து இருக்க வேண்டும், நாம் காத்திருக்க வேண்டும், நாம் ஜாக்கிரதையா ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று. ஆமேன். வேதத்தின் வேத வார்த்தையின் பிரகாரமாய் நீங்களும் நானும் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் என்று வாசிக்கிறோம். ஆயத்தமாய் இருப்பது என்றால் என்ன? நீங்களும் நானும் கர்த்தருக்கு நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், மறுபடியும் பிறந்திருக்கிற அனுபவத்திற்குள் வர வேண்டும், முழுக்கு ஞானஸ்தானத்தை எடுத்திருக்க வேண்டும், கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாய் பரிசுத்தமாய் நாம் வாழ நம்மை நாம் ஆயத்தமாய் வைத்திருக்க வேண்டும். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நிச்சயமாய் அவர் இப்படி செய்ய அவர் விரும்புகிற தேவனாய் இருக்கின்றார். நம் ஒவ்வொருவருக்கும் நித்திய ராஜ்யத்தை கொடுக்கிற அவர் இந்த நாளில நம்மோடு கூட இந்த காரியங்களை பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம், மனம் திரும்பாத கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாது இருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தையும் அவர் இந்த நாளில அவர் கேட்கிறார், இருதயத்தை நீ எனக்கு கொடுப்பாயா என்று. ஆமேன். அவர் வருகிற நாளையும் அந்த நாழிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார் என்று வேதம் சொல்கிறது. எனவே நம்மை நாம் ஆயத்தப்படுத்துவோமா? விழித்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருகிறார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினால விழித்திருங்கள் என்று நாம் மத்தேயுல வாசிக்கிறோம். பத்து கன்னிகைகளை குறித்து நாம் எல்லோரும் நன்கு அறிந்திருக்கிறோம். பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாய் இருக்கிறதாம். புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள். நீங்களும் நானும் நம்முடைய இருதயத்துல எண்ணெய் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் நிறைந்திருக்கின்ற போது, நம்மை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்கின்ற போது, அவர் வருகை எப்பொழுது இருந்தாலும் நாம் ஆயத்தமாய் இருப்போம். அவருடைய வருகையில் நாம் நிச்சயமாய் எடுத்துக்கொள்ளப்படுவோம். புத்தி இல்லாத ஸ்திரீகளைப் போல நாம் வாழாதபடி நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஒவ்வொரு அன்றாட நாள் நாட்களில கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய பிரசன்னம், பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்கின்ற போது நாம் வருகையில விடுபட்டு விடுவோம். எனவே இந்த நாளிலே நம்மை நாம் ஆயத்தப்படுத்தி புத்தியுள்ள ஸ்திரீயை போல நாம் வாழ நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். அவருடைய வருகைக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள் என்று பேதுருவிலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் வருவார். உலகத்தில் நடக்கிற காரியங்களை பார்க்கின்ற போது அவர் எந்த நிமிடமும் வர நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஆமென். நீங்கள் அஜாக்கிரதை இல்லாதபடி ஜாக்கிரதையாய் நாம் காத்திருக்க வேண்டும். கடைசியாய் நாம் வார்த்தையில வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ரெண்டு பேதுரு மூன்று பதினான்கு சொல்கிறது, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்குங்கள். கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று. இந்த நாளில நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய வருகையில் அவரை நிச்சயமாய் எடுத்துக்கொள்ளப்படுவா எடுத்துக்கொள்ளப்படும்படியாய் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இதோ வாசற்படியில் நின்று க தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தானால் அவனிடத்திலே நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். அர்ப்பணிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய வருகைக்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தும்படியாய், நாங்கள் விழித்திருக்கும்படியாய், காத்திருக்கும்படியாய், ஜாக்கிரதையாக இருக்கும்படியாய் நீர் பேசினதற்காக உமக்கு நன்றி. அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே இந்த நாளில் தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.